ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான மீன் குழம்பு சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இருபது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை போட்டுடலாம். அடுத்து பத்து பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டுட்டு இது கூட அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி குழம்பு வைக்கிறப்ப தான் இதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இதை இந்தளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா ரெண்டு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், தக்காளியை போட்டுடலாம். தக்காளியை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளியை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இதை ஆற வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். மிக்சி ஜாரில் நம்ம வதக்குனது எல்லாத்தையும் போட்டுட்டு இதை வந்து ஒரு நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த சைஸில் புளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கேன். ஊறினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி புளி தண்ணியை மட்டும் வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியில் ஒரு அஞ்சு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்றேன். இந்த புளி தண்ணியிலே நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நல்லா கரைச்சதுக்கு அப்புறமா இதை ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்து குழம்பு பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிடலாம். நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறேன். மூணு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது கூட அரை ஸ்பூன் கடுகு, பத்து சின்ன வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை போட்டுட்டு இது கூட ஒரு பத்து பல் பூண்டை போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை போட்டுடலாம். இந்த மசாலாவை போட்டதுக்கப்புறமா இதை எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதை வதக்குனதுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக விட்டுறலாம். அப்போ தான் அதோட பச்சை வாசனை போகும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். இது கிண்டினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியை இதில் ஊற்றிடலாம்.
புளி தண்ணியை ஊற்றினதுக்கு அப்புறமா நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம வேக விட்டுறலாம். ஒரு மூடியை போட்டு மூடி வேக விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். குழம்ப டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு எதுவும் பத்தாட்டினா போட்டுக்கோங்க. குழம்புல உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதித்து வத்திடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை போட்டுடலாம். குழம்பு நல்லா வத்துனதுக்கப்புறம் தான் போடணும். ஏன்னா மீன் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். அதனால் மீனை போட்டுட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதுமானது. மீனெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ எடுத்து பார்க்கலாம். நம்மளோட மீனெல்லாம் சூப்பராக வெந்துடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.